சூர்யாக்காக பார்க்கலாம், மற்றபடி இல்லை, சூர்யாக்காக பார்க்கலாம்.
மற்றபடி படத்துல எதுவும் இல்லையா?
படம் சூப்பர்.
ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை ப்ரோ.
ப்ரோ ஒரு நிமிஷம், எப்படி இருந்தது?
ப்ரோ? அது பைசா தான் வேஸ்ட்டு தான் ப்ரோ. சுத்தமாக ஒரு இதுவுமே இல்லை, எதுவுமே எது கிடையாது, பாட்டும் கிடையாது, பாட்டும் இது கிடையாது. எங்கே இது எல்லாம் ஃபுல்லாக சிஜிஐ பண்ணி வச்சு படத்தை நாசம் பண்ணி வச்சுட்ருக்காங்க அந்த அளவுக்கு. ஆனால் இல்லை தான் இல்லை ப்ரோ, சாங்கும் ஒன்றும் இல்லை, வேஸ்ட்டு தான்.
படம் ஃபுல்லா கத்திட்டே இருக்காங்க.
அதுதான் சொல்கிறேன், நாங்கள் யாருமே கத்தலை, கடத்தில் மட்டும் தான் கத்துறாங்க. அதெல்லாம் எதுவுமே இல்லை ஜி, நான் அந்தளவுக்குலாம் ஒர்த்து இல்லை, படம் வேஸ்ட்டு தான். நான் ஒரு ஹீரோக்கான அவர் கெட்டப்லாம், நான் அவர் நடிப்புலாம் நல்லா தான் இருக்குது. பட் ஆனால் இந்த படத்துக்கு அவ்வளோ ஒர்த்து கிடையாது கண்டிப்பாக.
படம் ரொம்ப சூப்பராக இருக்குது. அதாவது வந்து தமிழ் சினிமாவில் இப்படி ஒரு படமா அப்படிங்கிற மாதிரி இருக்குது. இந்திய சினிமாவே விரல வைக்கிற மாதிரி இருக்குது. இந்த டீம் வந்து ரொம்ப ரிஸ்க் எடுத்திருக்காங்க. அதாவது இந்திய சினிமாவில் இந்த மாதிரி ஒரு படத்துக்கு வந்து இதுவரை ஒரு 70-75 வருஷம் யாருமே ரிஸ்க் எடுக்கல. ஸோ இந்த மாதிரி படத்தை கொடுத்த ப்ரொடியூசர் ஞானவேல்ராஜ் அவர்களுக்கும், அதில் ரொம்ப சிறப்பாக நடித்த சூர்யா அவர்களுக்கும், இப்படி ஒரு படத்தை டைரக்ட் செஞ்சு தமிழ் திரைப்படத்தையே உலக லெவலில் கொண்டு போன நம்ம சிறுத்தை சிவா அவர்களுக்கும் ரொம்ப நன்றி சொல்லணும். இந்த படம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 10 டைம் பார்க்கலாம். பாகுபலி பார்த்தீங்கன்னா 2 டைம் பார்த்தாங்க. 2 டைம் பார்த்தா தான் நல்லாமே சூப்பராக இருக்கும். அந்த மாதிரி இந்த Kanguva ஒரு 10 டைம் பார்க்கலாம். நான் வந்து கோயம்புத்தூர்லேருந்து வந்திருக்கேன். என்னுடைய ஒரு உடுமலைப்பேட்டைங்க. ஸோ இங்கே ஒரு வேலையை வந்து இன்றைக்கி இமீடியட்டாக பார்க்கறதுக்காக வந்தேன். படம் ரொம்ப சக்கையாக இருக்குது, ரொம்ப அருமை. 3Dயில் தான் பார்த்தேன். ஸோ இதில் முக்கியமான விஷயம் என்ன கேட்டிங்கன்னா, இந்த கண்ணாடி போட்டுட்டு பார்த்தீங்கன்னா தான் தியேட்டரில் கொடுக்க ரொம்ப சிறப்பாக இருக்குது. நிறைய பேர் கழட்டிட்டு பார்க்குறாங்க. அதை பார்க்கும்போது நிறைய காட்சிகள் அதனுடைய பிரம்மாண்டம் என்னங்கிறது தெரியாது. ஸோ கம்பல்சரியாக படம் முடிய வரைக்கும் இந்த தேட்டரில் கொடுக்குற கண்ணாடி போட்டிங்கன்னா தான் இந்த 3யோட எடுத்த எஃபெக்ட் ரொம்ப நல்லாயிருக்கு. ஸோ ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. தமிழ் சினிமாவில் இப்படி ஒரு படம் வந்துச்சு அப்படின்னா எனக்குலாம் ரொம்ப பெருமையாக இருக்குது. இனி ஒரு படம் இப்படி வருமா அப்படிங்கிறது ரொம்ப சந்தேகம் தான். ஸோ இன்றைக்கி இந்திய லெவலில் இன்றைக்கி படம் அப்படின்னா ஒரு பெரிய படம் அப்படின்னா தொழில்நுட்ப ரீதியாக ஒரு பெரிய படம்னா Kanguva தான். ஸோ அதை வந்து மறுக்கிறதுக்கு இல்லை. ரொம்ப ரொம்ப டாப்பாக இருக்குது. நான் இன்னும் 2 டேஸ் கழிச்சு இதே தேட்டரில் வந்து மறுக்க ஒரு முறை பார்க்க போகிறேன். நான் ஒரு 3 முறை பார்க்க தான் பிளானிங்கில் இருக்கேன். ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி.
ப்ரோ படத்தை எப்படி இருக்குன்னு நாங்கள் சொல்கிறதுல போய் பாருங்க, அப்போதான் புரியும் அந்த வழி.
ஆல்ரெடி நிறைய பேர் பார்த்துட்டு தான் சொல்லியிருக்காங்க.
என்ன சொல்லியிருக்காங்க?
எல்லாம் படம் ஃபுல்லா கத்திட்டே இருக்குன்றாங்களே.
ஆமாம் ப்ரோ, நாங்கள் கத்த மாட்டோம்னு தெரிஞ்சிச்சு. அதனால படம் ஃபுல்லாக சூர்யாவே கத்திக்கிட்டு இருக்காரு.
படம் எப்படி இவ்வளவு செலவு பண்ணி எடுத்திருக்காங்க? அந்த அளவுக்கு ஒரு வருத்தம் கூட இல்லையா?
செலவு பண்ணி எடுத்திருக்காங்க ப்ரோ.
300 கோடி கிட்ட பட்ஜெட்.
200 ரூபாய் நாங்க செலவு பண்ணி வந்து வருத்தப்பட்டு
வேஸ்ட் ப்ரோ, படம் வேஸ்ட் ப்ரோ. சுத்தமா.
என்ன எதை உங்களுக்கு பிடிக்கல? இந்த கதை பிடிக்கல,
படமே பிடிக்கல ப்ரோ.
சிவா பிடிக்கல ப்ரோ.
படமே பிடிக்கல, டைரக்டரும் பிடிக்கல.
டைரக்ட் பண்ண வேணாம்னு சொல்றேங்க.
கார்த்திலாம் வராரு கிளைமாக்ஸ்ல.
சூர்யாக்கே வேலை இல்ல ப்ரோ. அங்க கார்த்தி வந்து என்ன பண்ண போறாரு?
மியூசிக் செம்மையா இருக்குன்னு சொல்லிருந்தாங்க.
ஏதோ சம்பளம்
செம்மையா இருக்கா ப்ரோ? போடணுமேன்றதுக்காக போட்டிருக்காங்க ப்ரோ. ஏதோ படம் ஃபார்ம் பண்றதுக்காக பண்ணிருக்காங்க ப்ரோ.
வேற எதுவும் இல்லையா சொல்ற மாதிரி? ஹீரோயின் திஷா பட்டானி அவங்களாம்
அது மட்டும் தான் ப்ரோ அந்த படத்துல நல்லா இருக்கு.
இல்லன்னா எப்படி பாபி தியோல் அவரோட கேரக்டர்?
ப்ரோ, நீங்க டிஎஸ்பி மியூசிக் நல்லா இருக்குன்னு சொன்னீங்கல்ல, ஒண்ணுமே கேட்காது ப்ரோ. கண்டினியூஸா சூர்யா கத்திக்கிட்டே இருப்பாரு 3 மணி நேரம்.
ப்ரோ, இந்த மாதிரி 2 டெசிபிள் கம்மி பண்ண சொல்லிருக்காங்களா இதுக்கப்புறம் படத்துக்கு அப்புறம் அந்த மாதிரி
படமே எடுத்துருங்க, வேற ஏதாவது நல்ல படத்துக்கு ஸ்கிரீன் கொடுங்க.
போலான்றீங்களா?
போலாம் போலாம் போலாம்,
கண்டிப்பா போலாம். இதை விட்டு வேற எந்த படம் போனா நல்லா தான் இருக்கும்.
லக்கி பாஸ்கர் போலான்னு போட்டா உள்ள உள்ள தலை விதி இதை தான் பார்த்தேன். சரி, ஓகே ப்ரோ.
நல்லா இருக்கு ப்ரோ, பாருங்க பாருங்க.
ஒன் டைம் வாட்சபிளா இல்லை நிறைய வாட்டி பார்க்கலாமா?
கத்திக்கிட்டே இருக்காங்க ப்ரோ, அவ்வளோதான் ப்ரோ, பேசிக்கிட்டே இருக்காங்க.
சூர்யா ஆக்டிங் எப்படி தல?
சூர்யா ஆக்டிங் நல்லா தான் இருந்தது ப்ரோ.
ஓகே தல, படம் நீங்க சொல்லுங்க.
சிரிக்காம போய் சொல்றேன், நம்பாதீங்க. அதான் சொல்றேன், சிரிக்காம போய் சொல்றேன்.
படம் நல்லா இருக்கா இல்லையான்னு சொல்லுங்க.
கத்திக்கிட்டே இருக்காங்க ப்ரோ, கத்திக்கிட்டே இருக்காங்க.
படத்துல கத்துறாங்களா இல்ல தியேட்டர்ல?
எல்லாருமே கத்துறாங்க. தியேட்டருக்குள்ள தவக்கல சத்தம்.
படத்துல கத்திக்கிட்டு இருக்காங்க.
படத்துல தான் கத்துறாங்க. அதுவே
ஹீரோ கத்துறாரு, கார்த்தி கத்துறாரு, எல்லாம் கத்திக்கிட்டே இருக்காங்க ப்ரோ.
ஓகே, இது பார்ட் 2 லீடுக்கு வெயிட் பண்றீங்களா நீங்க?
இல்ல இல்ல, வீட்டுக்கு போக வெயிட் பண்ணேன் நான்.
எப்ப படம் முடியும் தான் வெயிட் பண்ணிருக்கீங்க?
ஆமா ஆமா, முடிஞ்சிருச்சு.
Okay, music DSP.
பரவாயில்ல ப்ரோ, புலி படம் மாதிரியே இருந்துச்சு மியூசிக்.
புலி படத்துல இது இவரு இது பண்ணிருக்கு கேமியோ, நம்ம கார்த்தி அவர் ஆக்டிங்.
அவர் செகண்ட் பார்ட்டுக்காக லீடு தான் கொடுத்து வச்சிருக்காங்க.
இது நம்ம வில்லன் நடிச்சிருக்காரு, அவரு நல்லா பண்ணிருக்காரு. அப்புறம் அவரு கேரக்டர் நல்லா கொடுத்துருக்காங்க.
பார்க்கலாம் ப்ரோ, ஒரு டைம் பார்க்கலாம். ஆனால் 2000 கோடிலாம் வராது ப்ரோ.
சரி ஓகே, ஃபயர் மாதிரி இல்ல.
ஆஹா, அதான் சொல்றீங்க, ஒரு டைம் பாருங்க, கத்திக்கிட்டே இருப்பானுங்க ஆரம்பிச்சது முடிய வரைக்கும்.
ஓகே,
நான் இவங்க தான் ஆடியன்ஸ் கத்துறாங்க.
சிவா டைரக்ஷன்
அதான் பண்ணிட்டாரு.
சூர்யா நல்லா பண்ணியிருக்காரா?
செமையா பண்ணியிருக்காரு. பாவம், காலைல வந்தாரு ப்ரோ சிறுத்தை சிவா. காலைல வந்தாரு அவரு, சிறுத்தை சிவா வந்தாரு. இப்போ அவர் மட்டும் கிடைச்சாருன்னா டிக்கெட் காசை வாங்கிட்டு போயிருவேன். அதுக்கு தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன்.
பாப்கார்ன் அதெல்லாம் வாங்க வேணாம்.
இல்ல இல்ல,
ஓகே.
ஒன் டைம் பார்க்கலாம்.
ஒன் டைம் வாட்சபிளா? டைரக்ஷன் பழைய கதை மாதிரி இருக்கா, புது கதை?
பிஜிஎம் தான் ரொம்ப இரிட்டேட்டிங்காக இருக்குது. 3D ஒன்றும் செட் ஆகிற மாதிரி தெரியல.
ஓகே, டைரக்ஷன் இவங்க சிவா டீம் அவங்க எப்படி நல்லா பண்ணியிருக்காங்களா? பழைய கதை மாதிரியா இருக்கா?
ரொம்ப பழைய கதை.
ரொம்ப பழைய கதை. என்ன கதை? இந்த கதை எதுவும் சொல்ல வருது?
ஒரு பையனை காப்பாற்றுறான், அவங்க அப்பா கொன்றாரு, பையனை காப்பாற்றுறாரு. அந்த துரோகம் பண்ணிட்டான்றதுக்காக அந்த பையனை காப்பாற்றுறது தான் கதை.
அவ்வளோதான்.
சுமாராக இருக்கு.
இந்த ரெண்டு டபுள் ஆக்ஷன் எது நல்லா இருக்கு? சூர்யா பண்ணியிருக்காரு, நல்லா பண்ணியிருக்காரு.
கார்த்தி தான் நல்லா பண்ணியிருக்காரு.
கார்த்தி தான் நல்லா, சூர்யா
கார்த்தி தான் சூப்பராக இருக்கு.
ஓகே, என்ன கதை நோக்கி எதை நோக்கி போகுது? கதை நல்லா இருக்கா?
பாகுபலி பார்த்துருக்கீங்களா எல்லாரும்? அதே மாதிரி தான் எடுத்திருக்காங்க.
பாகுபலி மாதிரியே இருக்கா?
சூப்பரா இருக்கு, அதே மாதிரி சத்தியமா நல்லா இருக்கும்.
சூப்பரா இருக்கு.
பிளாக் பஸ்டர் ஃபிலிம்ங்க. ஸோ எல்லாரும் வந்து பாருங்க கண்டிப்பா.
சூர்யா ஆக்டிங் எப்படி?
அது சொல்லவே தேவையில்ல, வேற லெவல் கண்டிப்பா. ஆஸ் எ ஃபேன் எங்களுக்கு சூப்பரா இருந்துச்சு, நாங்க ரொம்ப என்ஜாய் பண்ணோம், அவ்வளவுதான்.
கார்த்தி கார்த்தி
அதெல்லாம் உங்களுக்கு சர்ப்ரைஸ், அதெல்லாம் தெரியும். எங்க கார்த்தி யாரு அதெல்லாம் எனக்கு தெரியாது.
கார்த்தி வராரு தெரியும். ஆமா,
அது இருக்கு, அது சர்ப்ரைஸ்.
எப்படி பண்ணியிருக்காரு?
நீங்க வந்து பாருங்க, கார்த்தி எப்படி பண்ணிருப்பாரு உங்களுக்கு தெரியும். Thank you.
ஏன் எதிரே ரெண்டு பாப்பா இதுலயே அதுதான். செமையா ப்ரோ, செமையா இருந்துச்சு. மியூசிக் எல்லாமே சூப்பர்.
படம் எப்படி மேம் இருக்கு?
நல்லா தான் இருக்கு.
நல்லா இருக்குங்களா? பாட்டுக்கு வெயிட் பண்றீங்களா?
ஆமாம், பார்ட் 2 ஷுவராக வெயிட் பண்ணுறேன். இப்போது ஃபர்ஸ்ட் பார்ட்டை விட செகண்ட் பார்ட்டு இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா ஃபர்ஸ்ட் பார்ட்டில் வந்து என்ன சொல்கிறது, மூவியோட மெயின் பார்ட்டே செகண்ட் பார்ட்டில் வரும் போல இருக்குது. இப்போ பார்த்தா
டைரக்ஷன் எப்படி பண்ணியிருக்காரு?
நல்லா தான் இருக்குது டைரக்ஷன். அண்ட் எல்லாரும் பாகுபலி மாதிரி எக்ஸ்பெக்ட் பண்ணேன், எதுவும் வரல அந்த மாதிரி ஆனால் எனக்கு எல்லா மூவியும் செப்பரேட்டாக பார்க்கணும், ஒரு மூவியும் வெரைட்டியாக இருக்கும். அதனால நான் அந்த மாதிரி வந்து பார்த்தேன். எனக்கு அதனால ரொம்ப என்ன சொல்கிறது, டிகிரேட்லாம் பண்ண முடியாது. நல்ல மூவி, ஆவரேஜ் நல்லா.
பாட்டுக்கு வெயிட் பண்றீங்களா?
கண்டிப்பாக பார்ட் 2க்காக வெயிட் பண்ணுறேன்.
இப்போ சூர்யா வந்து ரெண்டு கெட்டப்ல, அது எந்த கெட்டப்ல உங்களுக்கு பிடிச்சிருக்கு?
ரெண்டு கெட்டப்பில் செம்மையாக பண்ணியிருக்கு, நல்லா இருக்கு.
கெட்டப் நல்லா பண்ணி இன்னும் எஃபர்ட் போட்டு பண்ணியிருக்காங்க. இது
அந்த மாதிரி ஃபீல் ஆகுது. ரெண்டு கெட்டப்பும் நல்லா தான் பண்ணியிருக்கு.
ஃபர்ஸ்ட் ஹாஃப் நல்லா இருக்கா இல்ல
இந்த ஏஜ்லேயே கூட, இந்த ஏஜ்னு சொல்ல முடியாது, ஆனாலும் அப்போ பார்த்த நம்ம முன்னாடி பார்த்த சூர்யா அந்த மாதிரி இப்போ இருக்கு. அதனால ரொம்ப ஹாப்பியாக
ஃபர்ஸ்ட் ஹாஃப் நல்லா இருக்கா இல்ல செகண்ட் ஹாஃப் நல்லா இருக்கா?
ஃபர்ஸ்ட் ஹாஃப் விட செகண்ட் ஹாஃப் எனக்கு கொஞ்சம் பெட்டராக ஃபீல் ஆயிடுச்சு. ஓகே.